சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்துல வரக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தரான காரைக்கால் அம்மையாருடைய கதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோழ நாடான காரைக்கால்ல தனதத்தன்றவங்களுக்கு மகளா புனிதவதி அம்மையார் பிறக்கிறாங்க. இவங்க சிவன் மேல அதிக பக்தியோடையே சின்ன வயசுல இருந்து இருக்கிறாங்க. எந்த சிவனடியார்கள் வந்தாலும் அவங்களுக்கு தொண்டு செய்வாங்க. தனதத்தன் அவருடைய மகளுக்கு கல்யாண வயசு வந்ததுனால மாப்பிள்ளை பாக்குறாங்க. காரைக்காலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துல பரமதத்தன்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் புனிதவதிக்கும் கல்யாணம் நிச்சயிக்கப்படுது. ரெண்டு பேருக்கும் திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. தனதத்தனுக்கு ஒரே மகளான புனிதவதி அம்மையாரை பிரிய மனம் இல்லாம அவர் தன்னுடைய மாப்பிள்ளையும் சேர்த்து காரைக்கால்லையே குடி வைக்கிறாங்க. இப்படியே அவங்களோட வாழ்க்கைய தொடங்குறாங்க.